வணக்கம். இன்னைக்கு காலையில் ஒரு புது செய்தியோடு வந்திருக்கேன். என்னன்னு சொன்னால், நாங்கள் சில நேரங்களில் பெண்களாக இருக்கிற நாங்கள் சிலர் மேலே அதிகமாக பாசம் வச்சுட்டோம்னா என்ன செய்வோம்னா, நமக்கு நடந்த எல்லா இன்சிடென்ட்ஸையும், யாரோட நம்ம சந்திக்கிறோம், யாரோட நாங்கள் பேசுகிறோம், எப்படி பழகுறோம், அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய சீக்ரெட் விஷயங்கள், மேபி அவர் அக்கௌண்ட்ஸ், எங்களுடைய என்னது மீடியா சம்மந்தமானதோ அல்லது எங்களுடைய இமெயில் சம்மந்தமானதோ அல்லது எதுவோ எல்லாத்தையும் நம்ம ஓப்பனாக சொல்லுவோம். ஏன்னா நமக்கு ஒளிச்சு வைக்கிற அந்த இது இருக்காது. ஸோ ஏன்னா நம்ம ரொம்ப விசுவாசமாக ஒருத்தர்கிட்ட பழகும்போது எல்லாமே சொல்லுவோம். சொன்னோன்னா ஒரு சந்தர்ப்பங்களை அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்த அவங்க என்ன செய்வாங்க, அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு நம்மளை பற்றிய சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் தேட ஆரம்பிப்பாங்க. தேட ஆரம்பித்து கடைசியில் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு பேச ஆரம்பிப்பாங்க. அதுக்கு காரணம் யாரு? நாம தானே. அதை யோசிச்சுக்கணும், நாம தானே. அப்போது நாம் பேசும்போது எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, எங்களுடைய சில உண்மைகளை நாங்கள் சொல்லவே கூடாது, சொல்லவே கூடாது. நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம், எங்கள்கிட்ட பிளான் என்ன, நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க அலர்ட் ஆகிக்குவாங்க. அலர்ட் ஆகிறது மாத்திரம் இல்லை, எந்த இடத்துல நம்மளை பிளாக் பண்ணணும், எந்த இடத்துல நம்மளை இது பண்ணணுங்கிறத வந்து அவங்க சான்ஸாக பாவிச்சுக்குவாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம எது செய்தாலுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பேசுகிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா கவனம் இல்லாததுனால சில சந்தர்ப்பங்களில் கெட்ட பேர் வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு அமையுது. அது எல்லாரும் சொல்லுவாங்கள்ல, எல்லாருக்கும் அவங்க வாய் தான் ஏழரை அப்படின்னு. அதனால் இந்த வாய் தான் நமக்கு மோசமான விஷயமே. அதனால் எப்பயுமே நம்மளுடைய வாயை கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். நம்ம நம்பி எல்லாம் சொன்னோம்னா அந்த பழைய விஷயங்களை வந்து தூண்டி துருவி நம்மள்ட்ட பிரச்சனையாக உருவாக்கிடுவாங்க. அது மாத்திரமில்லை, எங்களை அவமானப்படுத்துகிற அளவுக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த அந்த அவமானங்களை நம்மளால் தாங்கிக்க முடியாது இல்லையா? சில சம்பந்தங்களில் நாங்கள் வந்து எவ்வளவோ நல்லா வாழ்ந்திருப்போம், எவ்வளவோ இருந்திருப்போம். ஆனால் எங்களை ஒருத்தர் வந்து அவமானப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சால் அதனுடைய வலி வந்து யாருக்குமே தெரியாது. அதனால நான் சொல்லுவேன், யார் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, உங்கள் வேலையை விட்டு கொடுக்காம போயிட்டே இருங்க, திரும்பி பார்க்காதீங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா தான் பிரச்சனை. திரும்பி பார்க்காம எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, தாண்டி போகிறதுக்கு கற்றுக்குங்க. இதுதான் லைஃபு, இதுதான் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில் நம்ம விடுகிற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து பின்னுக்கு நமக்கு பிரச்சனையாகும். சிலர் சொல்லுவாங்க பாருங்கள், இந்த லவ் பண்ணுறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, உன் கடந்த காலத்தை பற்றி எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆ நீ இப்போலேருந்து என்னோட உருப்படியாக இருந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பின்னுக்கு எப்படி வரும்னா, உன் கடந்த கால வாழ்க்கையை நீ அப்புறம் நீ படப்படன்னு நீ எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பல்ல, அதை வச்சே உன்னை பிரச்சனைப்படுத்தி உன்னை அவமானப்படுத்துவாங்க. அதனால உன்னுடைய வாயை நீ கவனமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் இருந்தாலும், எவ்வளோ தான் நல்லா இருந்தாலும், எவ்வளோ தான் பண்பாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு கூடாத பேரை உருவாக்கி கொடுக்குறாங்கன்னா நிச்சயமாக அது தப்பானது. அதனால் உங்களை வாயை கவனமாக வச்சுக்கோங்க. எந்த விஷயத்தையும் யாருக்கும் எடுத்து சொல்லாதீங்க. முக்கியமாக உங்களுடைய அடுத்த பிளான்ங்கிறத சொல்லவே சொல்லாதீங்க. முக்கியமாக நான் சொல்கிற விஷயங்களாக தான். அடுத்தது உங்களுடைய எதிர்காலத்தையோ உங்களுடைய கடந்த காலத்தையோ யாருக்கும் சொல்லாதீங்க, தேவையில்லை. நாம் நல்லவங்கங்கிறத நாங்கள் யாருக்கும் ப்ரூஃப் பண்ண வேண்டியதே இல்லை. நாம் நல்லவங்கங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சால் போதும், எங்களை படைச்ச இறைவனுக்கு தெரிஞ்சால் போதும். யாருக்கும் நாங்கள் ப்ரூஃப் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் இதை நான் உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களில் எனக்கு சில விஷயங்கள் நடக்கும். அந்த நடக்கும்போது எனக்கு தோணும் டக்குன்னு, அடே எனக்கு இது நடந்தது, ஸோ இதை நான் மற்றவங்களுக்கு சொல்லணும், நீங்கள் அந்த பாதையில் போகாதீங்கிறதுக்காக. ஸோ வாழ்க்கையில் என்றைக்குமே உங்களுக்கு நடக்கிற விஷயங்களை நீங்களாக வச்சுக்கோங்க. அதை அந்த விஷயங்களை நாங்கள் வெளியில் கொண்டு வரும்போது பிரச்சனை உங்களுக்கு தான். அதனால் தயவு செய்து உங்களுடைய முடிஞ்ச அளவு உங்களுடைய வாயை பத்திரப்படுத்திக்கோங்க. இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். Thank you.